அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல இறைவனின் அன்பும் அருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பூமிக்கு இறைவன் தடை விதித்து விட்டான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசுவது, அன்னவர்களுக்கு மீது சலவாத்துகள் கூறுவது, அன்னவர்களுடைய அன்பை பெறுகிற முஹிப்பீன்கள் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதை பார்க்க முடிகிறது. அதிலேயும் குறிப்பாக நாம் ஒவ்வொரு அனுதினமும் நபி அவர்களை பற்றி பேசினாலும் கூட இந்த புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் நபி அவர்களை என்னுடைய மேன்மைகளையும் நபி அவர்கள் மீது சலவாத்துகள் கூறுவதையும் நாம் அதிகமாக்கிக் கொள்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே கூறியிருக்கிறார்கள். அவுஸ் பின் அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள் என்று கூறிய போது சபையில் இருந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், தன் மீது சலாம் மற்றும் சலவாத்து கூறுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கூறுகிறீர்களே, சலாம் சொல்வது அப்படின்னா எப்படின்றத நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்க, ஆனால் இந்த சலவாத்து சொல்வது அப்படின்னா எப்படி யா ரசூலுல்லாஹ் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை சஹாபா பெருமக்கள் கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், என் மீது எந்த ஒரு மனிதன் எந்த நேரத்திலும் எக்காலத்திலும் சலவாத்து சொல்லும் வழக்கமுடையவனாக இருக்கிறானோ அந்த சலவாத்து என் மீது என்னிடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. அதற்குண்டான சவாபுகளை அல்லாஹ் பன்மடங்கு சலவாத்து கூறுகிற நபர்களுக்கு எழுதி வைத்துக் கொள்கிறான் என்கிற விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டு, நாளை மறுமையிலே என்னுடைய ஷஃபாஅத்தை பெற்ற மனிதர்களில் ஷஃபாஅத்தை பெறுகிற மனிதர்களிலே சலவாத்து அதிகமாக கூறியவர்கள் முதன்மையாக இருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை சொன்னபோது, யா ரசூலுல்லாஹ், சலவாத்து சொல்றதாக இருந்தா எந்த மாதிரி சலவாத்துன்னு சொன்ன உடனே தொழுகையில் ஓதப்படுகிற அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்கிற சலவாத்தினை நீங்கள் அதிகமாக ஓதுங்கள், அதற்குண்டான சவாபுகளை நீங்கள் காண்பீர்கள் என்ற நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு சொல்லிவிட்டு, அப்போ சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த ஸலவாத்தை நாங்கள் ஓதுறோம், இது போன்ற மற்ற ஸலவாத்துகளை நிறைய இருக்கிறது. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம் தஸ்லீமா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஸலவாத்துகள் நிறைய இருக்கிறது. அதில் முதன்மையானது மேன்மையானது இந்த தரூத் இப்ராஹிம் என்கிற ஸலவாத்து நீங்கள் ஓதுங்கள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை அதிகமாக ஓதி நாம் சவாபுகளை பெற்றுக்கொள்வோம். இப்போ அந்த சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் இல்லாத சமயத்தில், அதாவது உங்களுடைய இந்த வாழ்க்கை நிறைவு பெற்ற பின்பு, அதாவது மரணத்திற்கு பின்பு நாங்கள் ஓதினால் இதனுடைய சவாபுகள் எப்படி என்று கேட்கிற பொழுது, இதனுடைய என்னுடைய மரணத்திற்கு பின்பும் இந்த சலவாத்து ஓதுவதனுடைய விஷயத்திலே யார் ஒருவர் ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய சலவாத் என்னிடத்திலே காண்பிக்கப்படும். சொன்ன உடனே, நீங்க தான் இறந்து போயிட்டீங்களே, இறந்து போன உங்களுக்கு எப்படி சலவாத்துகள் காண்பிக்கப்படும் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களிடத்திலே சொல்வார்கள், நபிமார்களுடைய ஜனா நபிமார்களுடைய உடலை இந்த பூமி ஏற்றுக்கொள்ளாது, இந்த பூமி தின்பதற்கு அனுமதி கிடையாது. நபிமார்கள் இந்த உலகிலே எப்படி வாழ்ந்தார்களோ அதுபோன்று அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பின்பு அந்த அடக்கம் செய்யப்பட்ட அந்த பூமி அவர்களை கண்ணியத்தோடு, ஒரு விருந்தினரை எப்படி அழைத்து நாம் மகிழ்விக்கிறோமோ அதுபோல அந்த பூமி அவர்களை மகிழ்வித்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு எந்த விதமான இடையூறுகளோ கஷ்டங்களோ அந்த பூமி அவர்களுக்கு ஏற்படுத்தி தராது. இந்த பூமி நபிமார்களுடைய ஜனாசாக்களை, நபிமார்களுடைய உடல்களை தின்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, இந்த பூமிகளுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதனைத்தான் சஹாபா பெருமக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எடுத்துச் சொல்கிறார்கள். அருமையான பெருமக்களே, புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இந்த ரபியுல் அவ்வல் மாதம் மட்டுமல்ல, புனிதமான ஜும்ஆவுடைய தினத்திலும் அனுதினமும் நாம் நபி அவர்கள் மீது முடிந்த அளவு ஸலவாத்துகள் கூறுகிற பொழுது நபி அவர்களுடைய பொருத்தத்தையும் நபி அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் இவ்வுலகிலும் நாளைய மறு உலகிலும் பெறக்கூடிய நல்ல அடியார்களில் நாம் எல்லாம் இருக்க வேண்டும் அல்லவா? ஆகையினால நபி அவர்கள் பிறந்த இந்த புனித மாதத்தை நாம் கண்ணியப்படுத்தி இந்த புனித மாதத்திலே நம்மால் முடிந்த ஸலவாத்துகளை அதிகம் அதிகம் ஓதி நபி அவர்களுடைய ஷஃபாஅத்தை கேட்போம். நபி அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்ற மனிதர்கள் இலகுவாக சொர்க்கம் அடைந்து விடுவார்கள். அந்த சொர்க்கத்தை அடைந்த நல்ல மனிதர்களில் நாம் யாவரும் இருக்க அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.